அம்மாவும் நீயேதான், அப்பாவும் நீயேதான், அகிலமும் நீயேதான், ஆவோ நீ சாயிதான். அகிலமும் நீயேதான், ஆவோ நீ சாயிதான், ஆவோ நீ சாயிதான். ஓ
உலகமே உன்னை பார்த்து ஓம் சாயி சொல்லுது.
உலகமே உன்னை பார்த்து ஓம் சாயி சொல்லுதே.
உலகமே உன்னை பார்த்து ஓம் சாயி சொல்லுது.
உலகமே உன்னை பார்த்து ஓம் சாயி சொல்லுதே.
ஓம் சாயி சொல்லுது.
ஓம் சாயி சொல்லுதே.
உத்தம சாயி என்று வித்தாக பாடுது.
உத்தம சாயி என்று சித்தாக பாடுது, சித்தாக பாடுது. ஓ அம்மாவும் நீயேதான், அப்பாவும் நீயேதான், அம்மாவும் நீயேதான், அப்பாவும் நீயேதான், அகிலமும் நீயேதான், ஆவோ நீ சாயிதான். அகிலமும் நீயேதான், ஆவோ நீ சாயிதான், ஆவோ நீ சாயிதான். ஓ
ஜெய் சாய்நாத் மகாராஜ்.
ஜெய்.
ஒரு மும்பையை சேர்ந்த சகோதரி தொடர்ச்சியா ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு 10 பாட்டாவது பாடி பாபா மேல பாடி நமக்கு அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க வாட்ஸ்அப்ல. அவ்வளவு நல்ல குரல் வளம். அவங்க பேர் வனஜா. அவங்க மகன், அவங்க மருமகள் மகள் அனிகா ஸ்ரீராம். அடுத்து சரயு காமேஷ் அவங்க மகள். இவங்களுக்கு 2 பேருக்கும் வாந்தி மயக்கம் இருக்குது, அதுல இருந்து மீண்டு வரணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. கனடாவை சார்ந்த கேத்தீஸ்வரன், அவர் அங்கே ஒரு பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறாரு. கேத்தீஸ்வரன் அவருடைய குடும்பம், மனைவி மனம் நல்ல தைரியமா இருக்கிறதுக்காகவும், ஸ்ரீலங்காவை சேர்ந்த அங்க இருக்கிற அவருடைய மகள் திருமணம் இப்போதான் நடந்துச்சு. அந்த திருமணம், அந்த வாழ்க்கை நல்ல ஒற்றுமையாகவும் ஆரோக்கியமாகவும் நல்ல விதமாக இருப்பதற்காக வேண்டிக் கொள்கிறார். லண்டனை சேர்ந்த தனலட்சுமி சந்திரமோகன், அவர் வீட்டுல ஏதோ அவருக்கு செய்வினை பண்ணிருக்கிறதா அவங்க கருதுறாங்க. அதனாலதான் அவங்க முகமெல்லாம் கருப்பாயிடுச்சு, நகமெல்லாம் கருப்பாயிடுச்சு, குடும்பத்துல எல்லாருமே ஒற்றுமை இல்லாம இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே மாறி போயிட்டாங்க. அவர் மகன் வந்து நடக்க முடியாம இருந்தாரு கடந்த ஒரு வருடத்துக்கு முன்பாக. இங்க தொடர்ச்சியா ப்ளே பண்ணிக்கிட்டாங்க. எழுந்து நடக்கிறார் அந்த புள்ள. கருப்பு கொஞ்சமா மாறிட்டு வருது, கருப்பு முகத்துல இருக்கிற கருப்பு மாறிட்டு இருக்கு. அவங்க இங்க வரணும் அப்படின்னு இந்தியாவுக்கு வரணும். இலங்கையை சேர்ந்த அவங்க லண்டன்ல வாழக்கூடிய நல்ல ஒரு குடும்பம். ஆனாலும் அவங்களுக்கு வந்து சில இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனையிலிருந்து குடும்பத்துல சில நிறைய நெருக்கடிகள் இருக்குது. இதுல இருந்து மீண்டு வந்து இங்கே வரணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. கண்டிப்பா வரணும், வருவாங்க. அது மாறும், எல்லாம் மாறும். மாற்றம் ஒன்றே நிலையானது அப்படின்னு மாதிரி பாபா மாற்றுவார் அப்படின்னு நம்பி பிரார்த்தனை செய்கிறோம். மலேசியாவை சார்ந்த சாய் கிருஷ்ணன் மகள் ஹேமானு பல்லவி அப்படிங்கிற அந்த பிள்ளை தேர்வு எழுதுறாங்க. அந்த விஷுவல் கம்யூனிகேஷன் அப்படிங்கிற அது ஒரு துறையில படிக்கிறாங்க. அவங்க மனசு நல்லா தைரியமா ஞாபக சக்தியா இருந்து எழுதக்கூடிய தேர்வுகளில் நல்ல தேர்ச்சி அடையக்கூடிய நல்ல வல்லமை அந்த பிள்ளைக்கு கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம். சிங்கப்பூரை சேர்ந்த பாக்கியத்தம்மாள். பாக்கியத்தம்மாள் வயசானவங்க, சிங்கப்பூர்ல செட்டில் ஆயிட்டாங்க. கப்பல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க மகன் எல்லாம் இங்க பெட்ரோல் பங்கு எல்லாம் வச்சிருக்காங்க, கல்யாண மண்டபம் வச்சிருக்காங்க. இங்க தஞ்சாவூரை சேர்ந்த அந்த மூதாட்டி அவங்க பிள்ளைகள் ரமேஷ், மகேஷ் ரெண்டு பேரும் சிங்கப்பூர்ல செட்டில் ஆயிருக்காங்க. அவங்களுடைய வியாபாரம் நல்லா வரணும் அப்படின்னு தொடர்ச்சியா இங்க வேண்டிக்கிறாங்க. அவங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கணும். இங்க இருக்கிறவங்க அவங்களுக்கு பிரார்த்தனை பண்றோம், பிரார்த்தனை நிறைவேறட்டும். பிரான்சை சேர்ந்த ஆனந்தலட்சுமி அவங்களுக்கு கூட நமக்கு பிளாக் மேஜிக் பண்ணியிருக்காங்க. அதனால அந்த குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள், உடம்புல எல்லாம் அவங்களுக்கு தேமல் தேமலா வந்திருக்குது, முடியெல்லாம் கொட்டி போகுது, தனக்கு உடம்பு சரியில்லை, தன்னுடைய மகன் லிங்கேஷ் திருமணமே பண்ணிக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு குறை. அதனால அவங்க உடம்பு சரியாகி லிங்கேஷ் திருமணத்துக்கு சம்மதிக்கணும் அப்படின்னு அந்த பிள்ளை வேண்டிக்கிறாங்க. வேண்டினது வேண்டின மாதிரி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையோட நாம இந்த பிரார்த்தனைகளை செய்கிறோம். இந்த பிரார்த்தனை கோபுரம் சாய் பக்தர்களுக்கு ஒரு சாயாத ஒரு வஜ்ர கோட்டை, ஒரு எனர்ஜி பேங்க் அப்படின்னு சொல்லலாம். இங்க வந்து எல்லாரும் பெட்ரோல் பங்க்ல இருந்து பெட்ரோல் போட்டுக்கிற மாதிரி இங்க வந்து வியாழக்கிழமை எப்போ வரும், வியாழக்கிழமை எப்போ வரும் அப்படின்னு அவங்க காத்துக்கிட்டு இருந்து இங்க வந்து எனர்ஜியை பூஸ்ட் பண்ணிக்கிட்டு போறாங்க அப்படிங்கிறது நிஜம். ஓம் உங்க மகனுக்கு கல்யாணம் வரும் வரலையா? வரும், வரலன்னு நினைக்காதீங்க.
இந்த குறை கிடையாது.
எந்த குறையும் இல்லை,
நேரம் காலம் பார்த்து கண்டிப்பாக செய்வோம்.
அதுவும் சரியாகும். 10 நாள் திடீர்னு என்ன பண்ணுவீங்க?
நாளைக்கே ஒரு நல்ல நாள் கிடைக்கும். இன்றே கிடைக்கலாம்.
அந்த குறையும் சரியாகும். நிறைவான வாழ்க்கையை நீங்க பெறுவீங்க கண்டிப்பா.